வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அபூர்வமான நாணயங்களோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளோட நிறைய வியூவர்ஸ் வந்து கேட்டுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, செல்லாத நாணயங்களில் அபூர்வமான நாணயங்களை விட செல்லக்கூடிய நாணயங்களில் எதிர்காலத்தில் அபூர்வம் மாறக்கூடிய நாணயங்கள் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்க. அப்படி நிறைய நாணயங்கள் இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாணயங்கள் வந்து பார்ப்போம். ஏன்னா இப்படி இருக்கக்கூடிய பொது உபயோகத்தில் இருக்கக்கூடிய நாணயங்கள்லாம் எதிர்காலத்தில் உங்கள்கிட்ட கிடைச்சா நிச்சயம் உங்கள் சேமிப்புக்கு வந்து உதவுங்கிற க நல்ல நோக்கத்தில் தான் இந்த காணொலியை நான் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு ரூபாயானது இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து கிராம். இது துருப்பிடிக்காத இரும்பினால் உருவாக்கப்பட்ட நாணயங்கள்ங்க. அதாவது இந்தியாவோட தபால் துறையானது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் வருடம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. ரெண்டாயிரத்தி நாலோட நூற்றி ஐம்பதாவது ஆண்டை வந்து நினைவு கூறும் விதமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாணயம் தாங்க இங்கே இடதுபுறத்தில் இருக்குது. வலதுபுறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு ஏற்றால் போல வந்து வெளியிடப்பட்ட அந்தல் தலைகள் இருக்குங்க. அதாவது அந்தல் தலைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வழிகளெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்தல் தலைகளை கொண்டு போகணுங்கிறத மையப்படுத்தி வெளியிட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த வரலாற்று சிறப்புமிக்க தகவல்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக தான் இந்தியாவோட தபால் துறையோட அசுர வளர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக தான் இது போன்ற நாணயங்கள் வாயிலாக அந்தல் தலைகள் வாயிலாக வந்து வெளியிடுறாங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயம் மற்றும் அந்தல் தலைகளுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. இப்படிப்பட்ட வரலாற்று கூறுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நம்ம Indian Hobby Tamil சேனல் எப்பயுமே உங்களுக்கு துணை இருக்குங்க. சரி, இந்த நாணயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் வந்து பொது உபயோகத்திற்காகவோ நூறு ரூபாய் நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்கள், அதாவது சேகரிப்பாளர்களுக்காகவே வெளியிடப்படக்கூடிய யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களாக வந்து வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நாணயத்திலோட முனைகள் வந்து பிளெயின் எருதால் வடிவமைக்கப்பட்டிருங்க. அதாவது நாணயத்தை படுக்கவசமும் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்குங்க. அதுதான் பிளெயின் எருதுன்னு வந்து சொல்லுவாங்க. அதே போல் இந்த நாணயமானது கொல்கத்தாவில் மட்டும் தான் அத்தடிக்கப்பட்டிருக்கு. அதாவது கொல்கத்தாங்கிற நாணய சாலைகளில் மட்டும் தான் அத்தடிக்கப்பட்டிருக்கு. இந்த கொல்கத்தா நாணய சாலைகளோட குறியீடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. அதாவது வருஷத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நாலு நாணய சாலைகள் இருக்குங்க. இதில் ஒரே ஒரு நாணய சாலைகள் அத்தடிக்கப்பட்ட காயின்கள், பெரும்பான்மையான காயின்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அபூர்வமாக தாங்க இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாணயங்கள் தாங்க இங்கே இருக்கக்கூடிய இந்த நூற்றி ஐம்பது ஆண்டு இந்தியன் போஸ்ட் நாணயமும். சொல்லப்போனால் இது இன்றைக்கும் உபயோகத்தில் இருக்கனால ஆங்காங்கே கிடச்சிக்கிட்டு தாங்க இருக்குது. அதனால் உங்கள் சேகரிப்பில் இனிமேல் வந்துச்சுன்னா அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாணயங்களாவது உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயமானது ரெண்டாயிரத்தி ஏழில் அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இது துருப்பிடிக்காத இரும்பினால் தயாரிக்கப்பட்ட நாணயங்களுங்க. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராம். இது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள் தாங்க. அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஆனது சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்து துவங்கப்பட்டதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா துவங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழோட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை நிறைவு செய்ததுங்க.
இப்படி ஏர்ஃபோர்ஸோட எழுபத்தைந்தாவது ஆண்டு நினைவு கூறும் விதமாக தான் இந்த நாணயமானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களாக நூறுரூவாய் நாணயங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயம் வந்து ஒரே ஒரு நாணய சாலைகள்லாங்க அச்சடிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி கொல்கத்தா நாணய சாலைகள்லாம் இதுவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மின்ட் மார்க்கும் இருக்காதுங்க. இந்த நாணயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பொது உபயோகத்தில் இருக்கக்கூடிய நாணயங்கள்லாம் எதிர்காலத்தில் உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கும் போது மாற்றும் போது கிடச்சுன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேமிப்பில் ரெண்டு நாணயங்கள் அதிகபட்சம் வந்து வச்சுக்கோங்க. இந்த காணொலி வாயிலாக அபூர்வமான நாணயங்களை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான சிறப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புறேன். இது போன்ற தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறேன் நம்ம த Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.